ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னுடைய வீடியோவை வந்து பார்க்க வந்த அனைவருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இதை பற்றி நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சனிமே சுட சுட டீ போட்டு சூப்பராக வந்து குடிச்சு முடிச்சாச்சு. டீ வந்து எப்பயுமே பால் தனியாக தண்ணி டீ தனியாக போட்டு தான் குடிப்பாங்க. நான் சின்ன கப்பில் வந்து யூஸ் பண்ணுறனால நான் வந்து பால் டீ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அதை இருத்து டீ வந்து குடிச்சிட்டேன். டீயை வந்து குடித்தாதான் நமக்கு வந்து அடுத்த வேலையை வந்து நடக்குங்க. எத்தனை பேர் வந்து டீ பிரியர்கள் அப்படின்றத எனக்கு வந்து தெரிவிங்க. இப்போ நம்ம Blog பார்த்திங்கன்னா இந்த படம் தான் போட்டிருக்கோம். பேர் பார்த்திங்கன்னா decodingeeswari.blogspot.com அப்படின்னு போட்டிருக்கோம். ஆன்மீகம் பற்றி அனைத்தும் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.